அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். முட்டைக்கோஸ் தக்காளி பழம் துவரம் பருப்பு வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முந்நூறு கிராம் முட்டைக்கோஸை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் தான் இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சு வர ஆரம்பிக்குது. உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே தாளிச்சு ரெடியாகட்டும், கலந்து விட்டுப்போம். இப்போ இது எல்லாமே தாளித்ததும் கருவேப்பிலை வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துட்டு கலந்துப்போம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இதில் இப்போ முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டோம், சேர்த்துப்போம். இப்போ இதில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். பாயில் பண்ணுறதுக்கு ஒரு கப் தண்ணி விட்டுருக்கோம், சேர்த்து கலந்து விட்டுப்போம். நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டோம். விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், முட்டைக்கோஸ் தக்காளி பழம் எல்லாமே ரொம்பவே அருமையாக வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை வந்து இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்க்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் பொடியோடு சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். சாம்பார் பொடியோடு சேர்த்து ஒரு கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். ஒரு குழிக்கரண்டி துவரம் பருப்பை மஞ்சள் பொடி போட்டு ஆல்ரெடி வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்போடு சேர்த்து நல்லா கொதிக்கணும். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதித்து எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே மேலாக போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி. அவ்வளோதான், நம்மளோட அருமையான ரெசிபி ரெடி ஆயாச்சு. முட்டைக்கோஸ், தக்காளி பழம், துவரம்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு கூட்டு ரெடி ஆயாச்சு. இதை வந்து நம்ம சுட சுட சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ஆல் இன் ஒன் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.